சிலர் காணொலி வாயிலா உங்க நண்பர்கள், உங்க இயக்கத்தை சேர்ந்தவர்களும் சிலர் கேள்வி கேட்டிருக்காங்கண்ணே, அதை ஒரு கேள்வியை பார்த்துடலாம்.
அண்ணா வணக்கம். மூக்கா முத்தவருடைய மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்க முதல்வர் ஸ்டாலினருடைய வீட்டுக்கு நீங்க போயிருந்தீங்க. உங்க கூட நாங்களும் வந்திருந்தோம். ஆனா எங்களுக்கே தெரியாம முதல்வர் ஸ்டாலின் உங்க கூட ஒரு பெட்டியை தூக்கி கொடுக்குற மாதிரி காணொலி சமூக வலைதளங்களை பரவியது. உண்மையிலே அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு? நீங்க ஸ்டாலின் அவர்களை சந்திச்ச பிறகுதான் திமுக மேல உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகி இருப்பதாகவும் தவெக குறித்து நீங்க கடுமையா விமர்சிப்பதாகவும் சில குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்களில் வைக்கப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பெட்டியை வாங்கி உங்ககிட்ட தான் கொடுத்தேன். இப்போ நீங்கள் தான் அதை அதில் என்ன இருக்குன்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். அதாவது தங்கச்சி இது சொல்லுவாங்க, அவர் வந்து தம்பி வந்து பல முறை நான் தம்பி விஜய்க்காக தற்காத்து நின்று ஒரு மூத்தவனை அண்ணன் நான் நின்று சண்டை போட்டிருக்கேன். அவருக்கு வந்து கத்தி படத்தப்போ, அதுக்கப்புறம் சர்க்கார் படத்தப்போ, அதுக்கப்புறம் நிறைய பட சிக்கல்களில் தம்பிக்கு கூட நின்றுருக்கேன்.
ம்.
அந்த தலைவன் டைம் டு லீடு அந்த பிரச்சனையை போகலாம்.
தலைவா. இப்ப ஜனநாயகன் வந்தாலும்
அது ஜனநாயகம் அந்த படத்தில் சிக்கல் வர வாய்ப்பு இல்லை. இது அந்த படம் பார்த்துட்டல, அது அதில் வராது. இங்கே ஒரு நாகரிகமான அரசியல் என்பது இல்லாது போயிட்டது.
அங்
இப்போ வட இந்தியாவிலெல்லாம் அத்வானி ஐயாவும் அம்மா ஜோனி சோனியா காந்தி அம்மையார் வந்து ஒன்றா உட்காந்து பக்கத்து பக்கத்தில் தேநீரை கொடுத்துட்டு குடிச்சிக்கிட்டு மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்க. கேரளாவில் வந்து உம்மன் சாண்டி வந்து பினராயி விஜயனுக்கு அழைச்சா, சொல்லுங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், உங்களை பார்க்கணும். நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கேன். நான் அந்த பக்கம் தான் வந்துக்கிட்டு இருக்கேன், இருங்க இந்த வாரேன் அப்படின்னு. ரெண்டு முதலமைச்சரும் உட்கார்ந்து பேசி நாட்டு நலனை மக்களின் நலனை பற்றி பேசி பிரிகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு இது இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் ஒரு இந்து பையன் ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் பண்ணி வாழ்ந்துட முடியும். வேற ஒரு சாதிக்கார பையன், மோதல்கள் இருக்கிற சாதிகளில் கூட இப்போ தேவேந்திரர் பையன் ஒரு தேவர் பொண்ணு, அல்லது படையாச்சி பையன் ஒரு பறையர் காலி வாழ்ந்துட முடியும். ஆனால் அதிமுக மாவட்ட செயலாளர் மகன் திமுக மாவட்ட செயலாளர் மகளை திருமணம் செஞ்சு வாழ முடியாது. அப்படின்னா எவ்வளவு கொடிய அரசியல், மத சாதியை தவி தாண்டி பெரிய அரசியல் தீண்டாமையை இந்த நிலம் உருவாக்கிடுச்சு. அரசியல் கருத்து கோட்பாடுகள் மாறும், ஆனால் மனித உறவு மாறக்கூடாது. அவர் அரசியல் கோட்பாடு, அவர் ஆட்சி முறையை நான் எதிர்க்கிறேன். ஆனால் இறந்தவர் வந்து அவருக்கு அண்ணன்னா எனக்கு அண்ணன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ மதிப்பு மிக்க எல்லாரையும் நீங்கள் வந்து ஆயிரம் கருத்து முரண்பாடு இருக்கலாம். எனக்கு வந்து என் தந்தை என் அப்பா இறந்தபோது முதல்ல அவர் வருத்தம் தெரிவித்தார். எங்கள் அண்ணன் வைகோ அடுத்து தெரிவித்தாங்க, அண்ணன் திருமாவளவன், எங்கள் ஐயா எல்லாம், எங்கள் ஐயா ராமதாஸ், அன்புமணி எல்லாரும் பேசினாங்க. அப்போது அதை தாண்டிய ஒரு மனித உறவை பேணுகிற ஒரு நாகரிகமான அரசியல் நகர்வில் வந்து இது முற்று வைக்குது. இப்போ பேசுகிறவங்கெல்லாம் பெட்டி கொடுக்குறாங்கன்னா, இப்போ என்னை எதிர்த்து பேசுகிறவங்கெல்லாம் யார்கிட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுகிறாங்க? இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்தவ இஸ்லாமிய கைக்கூலின்னு அவங்க கூலி கொடுக்குறாங்கன்னு சொல்லுது.
இது திமுகவை எதிர்த்தா அது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கூலி அங்கே பெட்டி வாங்கிட்டாருன்னு சொல்லுது. என்னுடைய தலைமையகமே நாக்பூரில் இருக்குதுன்னு சொல்லுது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி சொங்கியெல்லாம் சொல்லும். நான் கூட அப்போ நான் சங்கினா நீங்கள் ல லுங்கி அங்கியான்னு கூட கேட்டிருக்குது உண்டு. இப்போ இந்த மாதிரிலாம் சொல்லும். அப்போ எது ஒன்றுமே கருத்துக்கு எதிர்கருத்து வைக்க தெரியாதவன் அவதூறை பரப்பிக்கிட்டே இருப்பான். இப்போ என்னை எதிர்த்து பேசுகிறவங்களாம் யார்கிட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுகிறாங்க? ஐயா ஸ்டாலினை பார்த்த பிறகு தான் சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் பேசுவேன் தங்கச்சி. நூறு கேள்வி எழுப்பியிருப்பேன் இந்த ஆட்சியாளர்களுக்கு. கடைசியாக போகிற போது தம்பி விஜய் பற்றி ஒரு ஒரு செய்தியை கேட்பாங்க. அதை சொன்னோன்னு வச்சுங்க, அதையே தலைப்பு செய்தியாக போட்டு எதிர்த்து விட்டார், திட்டி விட்டார். அதுக்கு நான் என்ன செய்யறது சொல்லுங்க?
ஏன்னா பொதுவா அப்படி ஒரு பிம்பமும் இருக்குதுண்ணே. அதாவது இன்னைக்கு ஆட்சியில இருப்பது திமுக, தேர்தல் வரப்போது அவங்க ஆட்சியை எதிர்த்து, ஆனா ஆளும் ஆட்சியை விட நீங்க விஜயை கூடுதலா விமர்சிக்கிறீங்கன்ற ஒரு விமர்சனமா போயிடுச்சு.
அந்த அளவுக்கு உங்கள் அண்ணன் கேவலமாக போல. நீங்கள் ஒன்று கவனிங்க, அவரை விமர்சிக்க வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை. நியாயத்தை கேள்வி கேட்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பிள்ளைகளுக்கு வருங்கால தலைமுறைக்கு தவறாக கற்பிக்கப்பட்டுறக்கூடாது. அப்படி ஒரு கட்சி இருக்கு பாருங்க தங்கச்சி, ஒரு அறிக்கையில் நாங்கள் பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எப்படி ரசிப்பீங்களா? நாங்கள் மக்களுக்காக வந்த கட்சி, மக்களின் நலன் சார்ந்த ஒரு கட்சி, நாங்கள் இதையெல்லாம் காப்பாற்றுறது அப்படிலாம் அதான் அப்படி சொல்லும்போது ஏ இது என்னப்பா இது அப்படின்னா, சில கேள்விகள் வரும்போது அந்த கேள்வியை முன் வைக்கணும்.
அதுதான் பக்கா மாசம் என்ன ஒண்ணு, அதைத்தான் அவங்க மொழியில அப்படி சொல்றாங்க போல.
அது என்ன, இப்போ நீங்கள் என்கிட்ட இவ்வளோ கேள்வி வைக்கிறீங்க, நான் பதில் சொல்கிறேன் இல்லையா? அது மாதிரி நான் கேட்குறதுக்கு இல்லை அது அப்படி இல்லை, நாங்கள் இப்படி சொல்கிறோம், இந்த அடிப்படையில் சொல்கிறோம். அந்த மதச்சார்பற்ற சமூக நீதி இருக்காருன்னு தம்பி கேட்குறாரு, அண்ணன் இப்படி இருக்கண்ணே அதுக்காக சொல்லியிருப்பாங்களோன்னு அப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும். அதை விட்டுட்டு என்னை எதிர்க்கிறது எதிர்க்கிறதுலாம் அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ இந்த தேர்தலில்.